அரசு பள்ளிகளில் பயன்பாடு இல்லாத பொருட்களை ஏலம் விட்டுக்கொள்ள ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் தூய்மையான மற்றும் சுகாதாரமான பள்ளி வளாகங்களை கட்டமைக்க எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் தொடக்க நிகழ்ச்சி பூந்தமல்லி பார்வைத்திறன் குறைபாடுடையோர் அரசு பள்ளியில் நடைபெற்றது. இதில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு திட்டத்தை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். விழாவில் பேசிய அமைச்சர், ஒவ்வொரு முறை இயற்கை சீற்றம் வரும்போதும் பள்ளிக்கூடம் திறப்பதற்கு முன் என்ன செய்ய வேண்டும் என்பதை கூறி வருவதாகவும், பள்ளி வளாகத்தை எப்போதும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். பள்ளி இருக்கும் பொருட்கள் தங்களுடைய பொருட்கள் என்று மாணவர்கள் எண்ணும் வகையில் அவர்களை வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அமைச்சர் அன்பில் மகேஷ், வகுப்பறைகளில் பயன்பாடு இல்லாத பொருட்களை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று தெரிவித்தார்.
பள்ளி என்பது ஒரு கோயில் மாதிரி, அது ஒரு ஆலயம், நம்மளுடைய வீடு. இது என்னுடைய வகுப்பறை, இது என்னுடைய பிளாக் போர்டு, இது இங்கே இருக்கின்ற லைட் எனக்கு சொந்தமான லைட், இங்கே இருக்க பெஞ்ச் என்னோடது. ஆக இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை நம்ம வந்து மாணவர்களிடம் கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் செய்யணும். அதை அதையெல்லாம் தாண்டி ஒரு சில மாவட்டங்களில் ஒரு சில மாணவ செல்வங்கள் அது ஒரு விளையாட்டுத்தனமாக பள்ளியோட இறுதி நாட்கள் என்று போடும்போது அதை எப்படியெல்லாம் அதை சீர்கெடுவது போல செய்துவிட்டு போறாங்கன்னு நம்ம பார்க்குறோம். இல்லை என்று சொல்லி அந்த மாணவர்கள் சேர்த்து தான் நான் சொல்றேன். நான் முதல்ல இது நம்மளுடைய பள்ளி. நான் இந்த பள்ளிக்கூடத்தை இந்த வகுப்பறை விட்டு விட்டு அடுத்த வகுப்பறைக்கு பதினொன்றாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு செல்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய தம்பி என்னுடைய தங்கைகள் இந்த வகுப்பறையில் உட்கார போறாங்க, இதை நான் சுத்தமாக வச்சுட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணமும் முதல்ல நமக்கு வரணும். நமக்கு அதுல குறிப்பாக இந்த தூய்மை என்பது நம்முடைய வகுப்பறையிலிருந்து, பள்ளிக்கூடத்திலிருந்து, தலைமையாசிரியர் அலுவலகத்திலிருந்து தேவையில்லாத பொருட்கள் இருந்தது என்று சொன்னால் உடனே அதை அகற்ற வேண்டும். பல நேரங்கள் இதுவரைக்கும் நான் ஒட்டுமொத்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இதுவரைக்கும் நூத்தி இருபத்தி நாலு தொகுதிகளுக்கு நேரடியாக சென்று ஆய்வை மேற்கொண்டவன் என்ற வகையில் இதை நான் சொல்லுகிறேன். நான் ஒவ்வொரு பகுதிக்கும் போகும்போது நம்முடைய டீச்சர்ஸ்க்கே, நம்முடைய சிஓஸ்க்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு பயம் என்னவென்று சொன்னால், பயன்பாட்டில் இல்லாத ஒரு டெஸ்கோ பெஞ்சோ உடஞ்சி கிடக்கு, அது ஓரமாக போட்டு வச்சிருக்காங்கன்னா அதுன்னு அப்படி ஓரமாக போட்டே வச்சிருக்கிறாங்க. நான் கேட்பேன், ஏன் அதை எடுக்க மாட்டீங்க, இதை நீங்கள் உடனடியாக அதை சீர் செய்ய வேண்டும். இன்னைக்கு இந்த மேடையில் வைத்து கொண்டு நம்முடைய பிரின்சிபல் செக்ரட்டரிக்கு நம்ம டேரக்டர் சாருக்கு நான் வைக்கின்ற அந்த வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான். ஏன்னா அவர்களுக்கு அதை அகற்ற வேண்டும் என்று சொன்னால் நாளைக்கு ஆடிட்டிங் வந்தால் நாங்கள் மாட்டிக்குவோம், எங்களுக்கு பயமா இருக்கு, இது எந்த விதத்தில் இது கொடுத்தது, என்ன விலைக்கு நீ வித்த அப்படின்னு நாளைக்கு எங்களை கேள்வி கேட்டுருவாங்க. ஒரு பயம் அவங்களுக்கு இருந்து கொண்டு தான் அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு பயமும் இல்லாமல் அவர்களை பாதுகாக்கின்ற விதமாக தேவையில்லாத பொருட்கள் இல்லை என்று சொன்னால் அதை ஆக்ஷன் விட்டுருங்க. அதை அதை ஏலத்திற்கு விட்டு அது வருகின்ற பணத்தை அந்த பள்ளிக்கூடத்துக்கு பயன்படுத்திக் கொள்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆணையை நம்ம கொடுத்தாதான் அவங்களும் அதை மைண்ட் பிளாக் வந்து கிளியர் ஆகி உடனே நானும் இதை நான் செய்யலாம்ப்பா ஒரு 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 எண்ணத்திற்கு வருவார்கள்.